ஹாய் காய்ஸ், என் நெஞ்சில் குடியிருக்கும் ம் ம் நமக்கு பஞ்செல்லாம் செட் ஆகாதுப்பா. ஸோ நம்ம கிரிஞ்சுக்குள்ளே டேரெக்டாக போயிடலாம். நமக்காக ஏகப்பட்ட கிரன்ச்சியான கிரிஞ்சுகள் இருக்கு. கடைசி வரைக்கும் பாருங்க, மிஸ் பண்ணாதீங்க.
If you don't mind, எனக்காக ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண முடியுமா?
Why?
இல்லை, முட்டை தக்காளிலாம் வாங்கிட்டு சொல்லி ஃப்ரெண்டை கடைக்கு அனுப்பிச்சிருக்கேன், அதான். ஏன்னா இப்போ நீங்கள் பாண்டிங்கன்னா அடிக்க கையில் ஒன்றுமே இல்லை பாருங்க, அதான். போங்கடி பின்ன.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க, எங்க சர்பத்து மாதிரி இருக்கு. ரோஸ் மாலுக்கு பவண்டா செவன் அப் மாதிரி இருக்குங்க. ஐயோ, தனி ஐலாண்டுங்க.
எதை சொல்றான்? கோமா பத்தியா சொல்றானா? சரி சரி.
இவனுக்கு உடம்பு இருக்க அளவுக்கு மூளை கிடையாது, அதனால அந்த கோப்பையை அவனுக்கு கொடுக்காதீங்க.
அண்ணே திவாகர் அண்ணே.
ஆக்சுவலா மத்த இன்ஸ்டாகிராம் உள்ளவங்களுக்கு எனக்கு என்ன வித்தியாசம்னா, என்னோட ஓன் வாய்ஸ்மா, ஓன் ஆக்டிங் டேலண்ட் நீங்க பாத்திருக்கீங்களாப்பா? என்னோட
நாங்கெல்லாம் ஓன் வாய்ஸ்ல பேசுறது இல்லன்றீங்க.
அப்படி இல்லம்மா, ஓன் வாய்ஸ் எல்லாரும் பண்றாங்க. குறிப்பிட்ட பர்சனோட தான் லைக் பண்றாங்க. இப்போ ஒண்ணு இல்ல, உனக்கு தைரியம் இருந்தா அந்த அன்னியன் சீன் பண்ணல, என் வாய்ஸ போட்டு எல்லாரும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நான் ஒரு பாட்டு பண்ணேன்னா ஏ பெண்ணேன்னு போட்டிருக்கேன், ஒரு பாட்டு பாடினேன், அதை நம்ம வாய்ஸ் போட்டு டப்மாஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நான் ஒரு கருத்து சொன்னேன்னு வச்சுக்கோங்க, வாயை திறந்து பேசினா அதான் எவ்வளவு ஈவன்
இல்ல இது பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நல்லபடியா பண்றாங்களா இல்ல கழுவி ஊத்தி பண்றாங்களா?
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
கரெக்டு தானே, கரெக்டு தானே. எல்லாச்சும் பண்றாங்க, நல்லதும் பண்றாங்க. தாறுமாறா ஊத்தி தக்காளி சோறு ஆக்குறாங்க வேற.
நீங்க ஒரு ஃபுட்டா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அந்த ஃபுட் என்ன ஃபுட்டா இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க?
கஞ்சி.
எது கனியா?
கஞ்சி கஞ்சி.
ஓ கஞ்சி. ஏன் பிடிக்குமா அது?
ரொம்ப பிடிக்கும்.
ஆமாவா? ஜீரகம் மிளகெல்லாம் போட்டு பண்ணி கொடுப்பாங்களா?
அது எந்த கஞ்சி?
அப்ப அக்கா ஏதோ சொல்றாங்க, ரொம்ப டார்க்கா இருக்கே.
பத்தாவது ஃபெயில் ஆன நாய், நீ என்ன சந்தேகப்பட்டு காசுன்றா? என்ன என்ன ஒரு நோட்டு மிஸ் ஆச்சு, உன்னை இங்கே தூக்கி போட்டு குத்துறேன்.
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
என் கோத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன்.
உண்மையா எனக்கு டவுட் தான். நானும் நிறைய ஏடிஎம்லாம் போயிருக்கிறேன். ஆனா காசு எடுக்கிறேன், எண்ணி பார்க்காம வரதே கிடையாது.
இல்ல புரியல.
ஆனா ஒரு நல்ல ஹேபிட் தான் அது. சில டைம் மிஸ்டேக் கூட பண்ணோம் மிஷினு, ஸோ நல்லதுதான். யாரா புதுசா?
எங்க தண்ணி சர்பத்து மாதிரி இருக்குங்க.
பொறுக்கி பண்ணாட, உனக்கு எல்லாம் கொட்டுறது வேற நேரமே கிடைக்கலையா?
ரீல் ரொம்ப ராங்கா போயிடுச்சு அவருக்கு. நல்ல வேளை தண்ணி குடிக்கல அவரு.
போதைக்கு அடிமையானவங்களுக்கு மது குடிக்கணுங்கிற ஆர்வம் வந்த உடனேயே என்ன செய்யறோங்கிறதே தெரியாதுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா பாட்டில் வாங்க போன ஒருத்தர் அந்த ஆர்வத்துல கடையோட கம்பிகளுக்கு இடையில தலையை கொடுத்து திரும்பி எடுக்க முடியாம கஷ்டப்பட்ட காணொளி ஒண்ணு இணையத்துல வைரலா பரவிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை தலையை வெளியே எடுக்க முடியாம போயிருந்தா கூட மனுஷன் இருக்கிற இன்ட்ரெஸ்ட்ல உள்ளேயே வச்சு சரக்கடிச்சிருப்பாரு நிறைய பேரு கேலியா விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
போய் சொல்லுனா நான் யாருன்னு எல்லாருக்கும் நிரூபிக்கிற நேரம் இது.
அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு சிரிப்பு. அந்த நியூஸ் லீடர் அக்கா பேசுறது தான் ஹைலைட்டே. தலையை எடுக்க முடியல பரவாயில்ல, உள்ளே கோட்டை வச்சு குச்சிருவாரு.
தான் தம்பி கேக்குறேன்.
மக்களே, அதாவது மக்கள் எவ்வளவு அவதிப்படுறார்கள் என்பதை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனா இந்த இருந்தாலும் இதை வந்து இது பண்ண போயா, அவனை கூப்பிட்டு தப்பு தான், போயா நீ போயா.
நான் உன் காலேஜ் வழியா தான் போறேன், வா உன்னை ட்ராப் பண்ணிடுறேன்.
யாராவது பார்த்துட்டா?
பார்த்தாங்க, நான் உன்னை லவ் பண்றேன், நீ என்ன லவ் பண்ற. லவ் பண்றல?
அதுக்கு என்ன நாக்க நீட்டுறேன்?
என்கிட்ட என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா, பாடி இல்லையா?
பக்கத்துல அருவா இல்லையா, அவனை அப்படியே வெட்டிடுறேன்.
எதுக்கு மசாவ நாக்க நீட்டுறான்னு தெரியலையே.
சாரி, எனக்கு தெரியாது.
ஆக்டிங் நல்லா நாசமா பண்ண சொன்னா நாக்க நீட்டு நாசனம் பண்றான். ஒரு நெய்யவே இது இருக்கும்போது நினைச்சேன்டா உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமா இருக்குன்னு.
போதுமா வச்சுட்டேன், போதுமா? நல்லா இருக்கா?
டான்ஸ் போட்டா
ரெடி. ஓ
ஐயோ செம செம கரெக்டா வேற லெவலு. அப்ப தெரியல, இப்ப தெரியுது.
அவனை கயிற்று கட்டில் போட்டு வெளியில் படுக்க விடாமல் ஒரு பஞ்சு மெத்தை வாங்கி கொடுத்து அவனுக்கு ரூம் போட்டு ஏசி போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வெக்கமா இல்ல?
மீன் மாட்டலையா? மாமா என்ன பிடிச்சா?
உனக்கு மட்டும் ஊன்னு சொல்லியிருந்தால்னா நீ மீனையா புடிச்சிருப்ப.
அவர் பிடிக்கும் போதே தெரியுது அந்த கண்ணாடிய என்ன பண்ணிருப்பாருன்னு.
எதுக்கு பாத்துக்கிட்டே இருக்கீங்க?
அழகா இருக்கீங்க பாக்குறேன்.
ரொம்ப நேரம் பார்த்தா கண்ணு வலி.
கண்ணு வலிக்குமா? நான் கட்டுங்க. ஐயோ கருணாகருக்கு பழிச்சிருமா?
ஆனா நான் மனசுல இருந்து சொன்னாதான் அதை நான் சொல்லுவேன்.
ஐயோ பயங்கரமா கரெக்ட் பண்றானே.
ஆகாதுல்ல. அப்ப மனசுல இருந்து சொல்லுங்க.
என்ன சொல்லுங்க?
பிடிச்சிருக்கு.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
சொத்து வித்தாத ஒரு ஒரு டாட்டா கடை போடாம விட மாட்டேன்டா.
நக்கு செத்த பையல.
கமெண்ட் பண்ணுவேன், மனசு நொந்து கமெண்ட் பண்ணிருக்கிறான்.
எதுக்குண்ணே என்ன போடதான்?
உன்னை கேட்டாரா அவரு? கேட்டாரா? என்ன சின்ன பழத்தனமா இருக்கு ராஸ்கல்.
தவடாலாம் வலிக்குதுடாப்பா எனக்கு. அருமையான எடிட்.
மாசா கெத்தா.
இந்தாப்பா ஒரு கோடி ரூபா வச்சுக்கோ. என் பொண்ணு லாவண்யா பின்னாடி லோலோன்னு சுத்தாத என்ன?
ஓகே கட் கோபால், என்னாச்சு?
ஓகே
நீங்க இந்த பணத்தை எடுக்க கூடாது கோபால். ஏன் சார்? நம்ம ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்குன்னா கோபால் பணத்தை எடுக்க கூடாது. அதான் ஏன்?
ஏன்னா நீங்க லாவண்யாவை உயிருக்கு உயிரா லவ் பண்றீங்க.
சார் உங்க காதுல விழுந்துச்சா இல்லையா ஒரு கோடிப்பு? ஆமாப்பு, ஆனா அவதான் முக்கியம். யார் சொன்னா அவன் கிடக்குறா லாவண்யாவை லாடம் கட்டுங்க.
சார் ஸ்கிரிப்ட் என்ன சொல்லுதுன்னா லாவண்யாவை கோபால் இருக்கிற லவ் பண்ற sir.
லாவண்யா லாடம் கட்டுங்க.
I love money.
Sir கதை அப்படிதான் சார் போகுது. ஏன்னா லவ் படமா இருந்தாலும் ஒரு லாஜிக் வேண்டாமா?
Yes, I also love money. அதனால நம்ம கிட்ட இருக்கக்கூடாது எதுவுமே சனி.
இவ்வளவு பெரிய பூகம்பம் வந்தாலும் சரிடா, நீ ஒரு ஆள் எஸ்கேப் ஆயிருப்பா.
ப்ரோ இந்த இதை மட்டும் தூக்கி தூக்கிட்டாங்களே, தூக்க முடிய மாட்டேங்குது. வாங்க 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 வாங்க.
டேய் அவன் ரியாக்ஷன் பண்றா டேய், யார் லெவல்? உதவி பண்ண வந்தா அவருக்கு உபத்திரம் பண்ணிட்டியாடா.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஏய் என்னடா பாட்டி கேக்குற?
விட்டு போன
உட்காருடா மச்சான்.
ஹலோமா, ஏய் எங்க அம்மா
உட்காருடா.
வெறி கொண்டுக்கிறான்டா அவன்.
ஃபோன் பண்ண, நீ போடா.
எனக்குன்னே வருவீங்களாடா?
அவனை ஏத்தாம விட மாட்டான் போல அவன்.
ஏய்.
சனி போனா தனியா போவாதுல, அதான் கூட ஒரு மூணு சனியை கூட்டு ஓட்டுறது தவிக்குது. ஓகே, நம்ம எண்ட் ஆஃப் the minute வந்துட்டோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. முக்கியமா அடுத்த வீடியோ என்ன பண்ணலான்றத கமெண்ட் பண்ணுங்க. Okay, love you, bye guys.
அண்ணே நான் ரொம்ப ஹாப்பினே.
ஏய் அவசரப்படுற.
அண்ணே தம்பி எல்லாம் மறக்காம கூட்டு வந்துருந்தேன்.
டேய் டேய், டேய் பாத்து லாரி.